தோழர்களே, இன்று உங்கள் A K ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். நல்ல வளர்ந்த பசுவில அதிகமாக ஏற்படக்கூடிய சொக்கிக் கொள்ளுதல் என்ற இந்த நோயை பற்றி இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்பாக உங்களுக்கு எடுத்து வந்திருக்கிறேன். இன்று தமிழ்நாட்டிலே மேய்ச்சல் நிலமா மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய கால்நடை வளர்ப்போர்களும் வீட்டில் வளர்க்கக்கூடிய தொழு முறையும் இன்று தமிழ்நாட்டிலே அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இதுல பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது மேய்ச்சல் நிலத்தை சார்ந்த கால்நடைகள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் அறுவடை செய்து அதற்கு பிறகு காலியாக உள்ள அந்த இடங்களிலே இந்த கால்நடைகளை கொண்டு சென்று மேய்ப்பார்கள். அந்த மேய்க்கும் பொழுது அந்த பகுதியிலே விளையப்பட்ட அந்த தாவரத்தினுடைய சருகினை திங்கும் பொழுது இது இதற்கு இந்த சொக்கிக் கொள்ளுதல் ஏற்படுகிறது. சரி, இதனுடைய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு முதல்ல நமக்கு என்னன்னு தெரியணும். பாத்தீங்க அப்படின்னா வாயில நீர் வடியும், வெள்ளை வெள்ளையர்னு பாத்தீங்க அப்படின்னா சோப்பு நுரை மாதிரி வெள்ளை வெள்ளையா நம்ம வாயிலேருந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், சோர்வாக காணப்படும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மூச்சு திணறல், பெரும் மூச்சு விட்டு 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 ரொம்ப கஷ்டப்படும், இதை எடுக்காது. இதான் இதனுடைய அறிகுறி. இப்ப இந்த மாதிரி ஒரு அறிகுறி கண்டுட்டோம்னா இது கான காரணம் முதல்ல நின்று தெரிஞ்சுக்கணும். பாத்தீங்கன்னா சில நேரங்களில் ஆடு மாடுகள் சோளப்பயிர், கம்பு, ஆமணக்கு, மரவள்ளி போன்ற பயிர்களின் பயிர்களின் அந்த சருகு இருக்கு பாருங்க, அந்த சருகை கால்நடை அளவுக்கு மீறி சாப்பிட்டால் இந்த சொக்கிக் கொள்ளுதல் ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்ல, சில கொழுந்து இருக்கு பாருங்க, அதான் பிசுன்னு உள்ள இளம் கொழுந்தை தின்பதாலும் இப்ப பாத்தீங்க அப்படின்னா சோளப்பயிரினுடைய அந்த இளம் பயிர்ல போய் மேய்ஞ்சாலும் சரி, கம்புல இளம் பயிர் மேய்ஞ்சாலும் சரி, ஆமணக்கினுடைய அந்த பிஞ்சு கொழுந்து பாத்தீங்க அப்படின்னா தொட்டு பாத்தீங்கன்னா பசை மாதிரி இருக்கும். அதை தின்பதாலும் மாடுகளுக்கு வயிறு உப்பிசம் பாத்தீங்கன்னா விகாரமா இருக்கும். பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, என்னடா அதே மாடு நல்ல தீனி திணிச்சு நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுச்சு, திடீர்னு பார்த்தா வயிறு உப்பி வருதே அப்படின்னு வரும். இதைத்தான் வந்து தலை சிறந்த தமிழ் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இதைத்தான் சொக்கிக் கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப இது இந்த நோய் இதுக்கான காரணங்கள் வரும் பொழுது என்ன ஏற்படும்னா மயக்கம் வரும் மாட்டுக்கு. அதாவது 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 நேரா நடக்க முடியாது, தள்ளாடும். ஒரு ஆளுகள் சாப்பிட்ட மனிதன் எவ்வாறு வடக்கும் தெற்கும் நடப்பானோ அதே போல மாடு அங்கிட்டும் இங்கிட்டும் கால் வைக்க முடியாம தடுமாறும், நேரா நிக்க முடியாது. இந்த சமயத்துல நம்ம உடனே நடவடிக்கை எடுக்கலைன்னா ஆடு மாடுகளின் உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுங்க. சரி, இப்படி நம்ம அந்த மாடை உடனே கவனிச்சுட்டோம். கவனிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதற்கு வைத்திய முறை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு எப்படி வந்து முதல் உதவி செய்கிறது, இதைத்தான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா புளி இருநூறு கிராம், அதோட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் இந்த புளியை நல்லா கரைக்கணும். கொட்டையை தனியாக எடுத்துடணும், வடிகட்டி அதோட இருநூறு கிராம் சர்க்கரையை சேர்த்து மீண்டும் ஒரு வாட்டி கரைச்சி உடனடியாக, நல்லா தெரிஞ்சுங்க, உடனடியாக கால்நடைகளுக்கு புறையேறாம கொடுக்கணுங்க. கொடுத்துட்டோம்னா அதனுடைய நடைவானை மயக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு மணி நேரம் கழிச்சு இதே மாதிரி இருநூறு கிராம் புளி ஒரு லிட்டர் தண்ணியில கர நல்லா கறந்துட்டு நல்லா கரைச்சிடணும். கரைச்சி அதை விட பார்த்தீங்கன்னா இருநூறு கிராம் சர்க்கரையை நல்லா போட்டு கரைச்சி வாயில கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணுங்க. இதை கொடுத்துட்டோம்னா இது தற்காலிகமான ஒரு தீர்வுங்க. இது மாடு மயக்கத்திலிருந்து வாயிலிருந்து நுரையானது அளவு குறைஞ்சிருச்சுன்னா பயம் இல்லைங்க. அப்படி மீண்டும் முறை வருது, அதிகமா தள்ளாடுது அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை வர சொல்லி அதற்கான சிகிச்சையை நம்ம செய்யணுங்க. இது ஆபத்தான ஒரு ஒரு நோய்ங்க இந்த சொக்கி கொள்ளுதல். ஆமா, இதான் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் இன் the gold டைம்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் உதவி பார்த்தீங்கன்னா கோல்டு பீரியட்னு சொல்லுவாங்க, கோல்டு டைம் சொல்லுவாங்க, தங்க நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் முறையில இந்த தங்கத்தை தங்கமான முறையில தங்கமான நேரமாக கொண்டு இந்த சொக்கி கொள்ளுதலை வந்து நம்ம தலை சிறந்த நாட்டு விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் கண்டுபிடித்த இந்த மருத்துவத்தை உடனே செஞ்சோம்னா நம்ம சொக்கி கொள்ளுல இருந்து மாடை என்ன செய்யலாம், காவந்து செய்யலாங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன்.